நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். ரிஷபம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று குடும்பத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டதை இன்று நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இன்று உண்டாகும். வெளிவட்டார நட்பு மேம்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபகரமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். உயர்வு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நட்பு மேம்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபகரமான நாளாக இருக்கும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.